Hello everyone, welcome to Spice Blend. இந்த ரெசிப்பியில் ஹெல்த்தியான ஒரு பார்லி கஞ்சி முருங்கை இலை எல்லாம் போட்டு எப்படி டேஸ்ட்டாக செய்யலாம்னு பார்க்க போகிறீங்க. இதில் அரை கப் பார்லி எடுத்திருக்கிறேன். ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு கணக்காக இருக்கும். பார்லியை ஒரு மணித்தியாலம் நல்லா தண்ணி விட்டு ஊற வச்சுட்டு குக் பண்ண போகிறேன். இப்படி ஊற வச்சுட்டு குக் பண்ணிக்க பார்லியில் உள்ள அந்த வலுவழுப்பு தன்மையெல்லாம் எடுபட்டுடும். அதோட குயிக்காகவும் குக் பண்ணப்பட்டுரும். ஒன் ஹவர் நல்லா ஊற விட்ட பிறகு ரெண்டு தரம் தண்ணி ஊற்றி வடிவாக கழுவிட்டு அவிய விடணும். ஆக குறைஞ்சது ஒன் ஹவராவது ஊற விடணும். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸுக்கு மேலேயும் ஊற விடலாம். பார்லி வந்து கூட அவியறதுக்கு டைம் எடுக்கும். அதால் எவ்வளோ நேரம் நீங்கள் ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு குயிக்காக அவிஞ்சிடும். அரை கப் பார்லிக்கு செவன் கப்ஸ் தண்ணி சேர்க்குறேன். ஸ்டோவை மீடியம் ஹீட்டில் வச்சு வடிவாக மூடி அவிய விட போகிறேன். இப்போ நான் இதில் உப்போ வேறு ஒன்றுமே சேர்க்கையில். மூடி அவிய விடைக்க பொங்கி வெளியில் நுர மாதிரி வர பார்க்கும். அதால் கொஞ்சம் அவியும் வரைக்கும் பக்கத்துலேயே நின்று கவனிச்சு கொள்ளணும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாக இப்படி நல்லா கொதித்து அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ வந்து நான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு வந்து பார்த்து தேவைப்பட்ட பிறகு சேர்த்துக்கொள்ளலாம். பார்லி வந்து அவியறதுக்கு சரியான கொஞ்சம் டைம் எடுக்கும். அதால் தொடர்ந்து நாங்கள் அடுப்பை போட்டு அவிச்சு கொண்டிருந்தோம்னு சொன்னால் குயிக்காக அவியாது. உப்பு சேர்த்து வடிவாக எல்லாம் மிக்ஸ் பண்ணின பிறகு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் மூடி ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட போகிறேன். ஃபைவ் மினிட்ஸ் ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பவும் போட்டிருக்கிறேன். ஸ்டோவை ஆஃப் பண்ணி மூடி வைக்க இந்த பார்லி வந்து குயிக்காகவே கொஞ்சம் அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ அரைவாசிக்கு மேலே அவிஞ்சிட்டுது. இன்னும் கொஞ்சம் அவிய இருக்குது. திருப்பவும் மூடி நல்லா அவிய விட போகிறேன் கொஞ்ச நேரத்துக்கு. அரைவாசிக்கு மேலே அவிஞ்ச பிறகு சாப் பண்ணி வச்சிருந்த அனியன் ஒரு செவன்டி கிராம்ஸ் அளவுக்கு சேர்க்குறேன். அதோட உரைப்புக்காக ஒரு க்ரீன் சில்லி சேர்க்குறேன். உங்களுக்கு கொஞ்சம் உரைப்பு இன்னும் கூட வேணுமெண்டா இறக்குற டைம் பார்த்து கொஞ்சம் பிளாக் பெப்பர் சேர்த்துக்கொள்ளலாம். இந்த முறையில் இந்த பார்லி கஞ்சியை செய்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். விரும்பாதவை கூடி விரும்பி குடிப்பினம். இதில் வந்து நான் பட்டரோ இல்லை ஒன்றுமே சேர்க்கையில். இதில் சேர்த்துருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் அவிஞ்சு கொண்டு வரைக்கும் அதில் இருந்து வர வாசமே வந்து குடிக்கணும் போல் இருக்கும்.
இப்போ நான் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா எனக்கு கொஞ்சம் உப்பு காணாதபடியாக திருப்பியும் கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி போட்டு திருப்பியும் ஸ்டோவை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆஃப் பண்ணி நல்லா மூடி விட போகிறேன். இடைக்கிடையில் ஸ்டோவை ஆஃப் பண்ணி இப்படி மூடி அவிய விடைக்க குக் பண்ணுற டைம் வந்து சரியான கொஞ்சமாக தான் பிடிக்கும். இந்த கஞ்சியை வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்குள்ளேயே செய்து முடிச்சிடலாம். இப்போ இதில் வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் இதோட சேர்ந்து நல்லா அவிஞ்சு நல்ல ஒரு வாசம் வந்து ஒன்று இருக்குது. இப்போ பார்லியும் வந்து நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. ரைஸை மாதிரி அப்படி கரைஞ்ச மாதிரி வராது, ஆனால் பார்க்கவே தெரியும். இப்படி எடுத்து பார்க்க ஒவ்வொன்றுமே வந்து நல்லா பெருசாக விரிஞ்ச மாதிரி இருக்கும். அப்போ பார்க்க தெரியும் நல்லா அவிஞ்சிட்டுதுன்னு சொல்லி. இதில் நான் டுவெண்ட்டி கிராம்ஸ் ஃப்ரோசன் முருங்கையில் சேர்க்குறேன். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கொள்ளலாம். எல்லாம் நல்ல வடிவாக அவிஞ்சோன்னா கடைசி நேரத்தில் தான் முருங்கையில் சேர்க்கணும். முருங்கையில் சேர்த்த அப்புறம் ஒரு ஒன் மினிட் திருப்பவும் ஒருக்கா மூடி அவிய விட்டால் காணும். இதில் சேர்த்த முருங்கையில் அனியன் எல்லாமே பார்லியோட சேர்ந்து நல்லா அவிஞ்சு இப்போ கொஞ்சம் திக்காக வந்துட்டுது. ஃபைனலாக ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு ஒன் கப் கோகனட் மில்க் சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி விட்டீங்கன்னா நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான பார்லி கஞ்சி ரெடி. இதை பிரேக்ஃபாஸ்ட் இல்லாட்டிக்கு டின்னருக்கு செய்து சாப்பிடலாம். நான் கூட டின்னருக்கு தான் செய்து குடிக்கிறேன். நான் சரியான லைட்டாக இருக்கும், குடித்த மாதிரியே தெரியாது. அதோட பசியையும் நல்லா கண்ட்ரோலில் வச்சுருக்கும். நீங்களும் இதை செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு கமெண்ட் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு ரெசிப்பியில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.